வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தொண்ணூறு பர்சன்டேஜ் உடம்பு நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். இந்த இருக்கிற வந்து கூட ரிமூவ் பண்ணிட்டேன், எல்லாம் கழட்டி பண்ணிட்டேன். என்ன ஒன்றுனாக்கா அவர் சொன்னார் கரெக்டாக கண்ட்ரோல் இருந்தேன், கரெக்டாக கண்ட்ரோலாக இருந்தேன். கரெக்டாக இன்னையோட இருபது நாள் ஆயிடுச்சு, இருபது இருபத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அதான் கரெக்டாக பத்திரமா பார்த்துக்கினேன். என்னை மனசார வாழ்த்தினேன் என் அன்பு உள்ளங்க மொத்த பேரும் சொல்லிட்டு மனமார நன்றி ஐயா. அம்மா நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா. நீங்கள் எல்லோரும் வந்து மனசா பாருங்கள். டெய்லி வந்து எனக்கு எப்படி மொத்தம் இன்னும் நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும், அட்லீஸ்ட் ஒரு வாரமாக தான் ஆகும். அது வரத்துக்குள்ளே சில சில கருத்துங்களை சொல்கிறேன், கேட்டுங்க. இந்த shorts வீடியோ சின்ன சின்ன போடுறேன், அதையும் கேட்டு தெரிஞ்சுங்க. ஒருத்தன் விரோதியோ துரோகியோ நம்மளை துரோகம் பண்ணிட்டான்னு நினச்சி அவனை நம்ம ஏறடிக்க எதிர்க்கு பார்த்து அவனை தூக்கிலாம் மட்டும் நினச்சிடாதீங்க. அவனை கையேற்று கும்பிட்டு நீ தானே எனக்கு கடவுள்னு நினச்சி நினச்சிட்டு போங்க எப்பவுமே. ஏன்னா நம்மளை துரோகம் பண்ணிட்டு போனான் பாரு, நம்மளுக்கு ஒரு பாடம். அடுத்து வந்து அவங்ககிட்ட போய் நம்ம நிற்கக்கூடாது, திரும்பி அவங்ககிட்ட ஏமாறக்கூடாது. ஏன்னா அதை வகுத்து குத்துது அவன்தான். அதனால் திரும்பியும் மறுபடியும் அவங்ககிட்ட ஏமாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடவுளாக நினச்சி போயினே இருக்கும். ஏன்னா அவன் தான் நம்மளை கற்றுக் கொடுத்தது. அவனை போயிட்டு என்னை துரோகம் பண்ணிட்டு உன்னை விட மாட்டேன் சண்டை போடுறதெல்லாம் வேஸ்ட்டு. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, ஒரு முறை ஏமாறலாம், ரெண்டு முறை ஏமாறலாம், மூணு முறை ஏமாறலாம், தொடர்ந்து ஏமாறக்கூடாது. ஒரு முறை ஒருத்தன் ஏமாத்திட்டானா அவன் தான் நம்மளுக்கு கடவுள் நினச்சி கையெழுத்து கும்பிட்டு சந்தோஷம் போங்க.